ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிற ரெசிபி வந்து நெத்தலி கருவாட்டு பொரியல். இதுக்கு வந்து நான் நெத்தலி கருவாடை வந்து நல்லா சுத்தம் பண்ணி தலையெல்லாம் பிச்சு கழுவி தண்ணி வடிய விட்டு எடுத்துக்கிறேன். அது மாதிரி ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து வெள்ளை கலர் வெங்காயம் ரெண்டு, சிவப்பு கலர் வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கொத்தமல்லியில் வெள்ளைப்பூடு வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு 3-4 காஞ்ச மிளகாய், ஒரு 5-6 பச்சை மிளகாய் வந்து இந்த மாதிரி கீறி எடுத்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய், காஷ்மீர் மிளகாத்தூள் வந்து எடுத்துக்கிறேன், நல்லா கலராக இருக்கும்ன்றக்காக. இப்போ வந்து நாங்கள் இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துட்டோம். இந்த முறைப்படி நீங்களும் இந்த நெத்தலி கருவாட்டு பொரியலை பொரிச்சிங்கன்னு சொன்னால் நெத்தலி கருவாடு வந்து நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். இப்போ வாங்க நாங்கள் எப்படி பொரிச்செடுக்கணும்னு சொல்லி பார்த்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த நெத்தலி கருவாட்டு பொரியலை பொரிக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு தாச்சி ஒன்று எடுத்து எண்ணெய் விட்டு சூடாகி கொள்வோம் நாங்கள். இப்போ வந்து எண்ணெய் சூடாகி கொண்டு வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் வெள்ளைப்பூடை போட்டுக்கொள்வோம். நாம் வந்து வெள்ளைப்பூடை முதல்ல போடுறேன்னு சொன்னால் அப்போ தான் வந்து நாங்கள் நெத்தலியிலெல்லாம் இந்த வெள்ளைப்பூடோட டேஸ்ட் வந்து சேர்ந்து வரும். வெள்ளைப்பூடு வந்து நல்லா பொன்னிறத்துக்கு மாறி வரட்டும். பொன்னிறத்துக்கு மாறி வருது. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச நெத்தலியை போட்டுக்கொள்வோம். நாங்கள் இந்த நெத்தலியை வந்து பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நெத்தலி நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து நாங்கள் இதை வேறு எடுத்து வச்சுக்கொள்வோம். இப்போ இதில் வந்து நாங்கள் நெத்தலி பொரிச்ச எண்ணெய் இருக்குது, அதோடு சேர்த்து இன்னும் கொஞ்சம் சிறிதளவு எண்ணெய் சேர்த்துக்கொள்வோம். நாங்கள் வெங்காயத்தை பொரிச்செடுக்கிறதுக்கு. இப்போ இந்த எண்ணெய் சூடாகி வரட்டும், வெங்காயத்தை பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். எண்ணெய் சூடாகி வருது. இந்த டைமில் வந்து நாங்கள் கட் பண்ணி வச்ச வெங்காயம் ரெண்டையும் போட்டுக்கொள்வோம். நான் நெத்தலி பொரிச்ச எண்ணெயிலேயே வந்து வெங்காயத்தை பொரிக்கிறேன். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக வரும் இந்த Neththali Poriyal வந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்து கொண்டிருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய், கொத்தமல்லியில் சேர்த்து வெங்காயத்தோடு சேர்த்து நாங்கள் வதக்கி கொள்வோம். வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வதங்கி வர டைமில் நாங்கள் கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கொள்வோம்.
மிளகாத்தூளை சேர்த்து மிளகாத்தூளோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கொள்வோம். மிளகாத்தூளோட பச்சை வாசமெல்லாம் போயிருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் பொரிச்சு எடுத்து வச்ச நெத்தலி கருவாடை வந்து சேர்த்துக்கொள்வோம். நான் வந்து நெத்தலி கருவாடை வந்து முதல்ல பொரிச்சு எடுத்து வச்சிருந்தேன்னு சொன்னால் வெங்காயத்தோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணக்குள்ள வந்து நெத்தலி கருவாடு வந்து நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ நெத்தலி கருவாடு சேர்த்து பொரிஞ்சு கொண்டு வர டைமில் நான் வந்து உப்பை கொஞ்சம் பார்த்துக்கிட்டேன். உப்பு கொஞ்சம் காணாமல் இருக்குது. தேவையான உப்பு சேர்த்துக்கொள்வோம். நான் வந்து முதல்ல உப்பு சேர்க்கலைன்னு சொன்னால் நெத்தலி கருவாடில் கொஞ்சம் உப்பு தன்மை இருக்கிறபடியாக சேர்க்கல. நீங்களும் வந்து பார்த்துட்டு உப்பு ஓகே இருந்தால் தேவையில்லை, அப்படி இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் தயாரித்த நெத்தலி கருவாட்டு பொரியல் வந்து கமகமன்ற வாசத்தோட சூப்பராக ரெடியாக இருக்குது. உங்களுக்கும் இந்த நெத்தலி கருவாட்டு ரெசிபி பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook With Ahilan YouTube சேனலை உங்கள் சேனலை நினச்சி சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இதுவரைக்கும் எங்கள் சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து உங்கள் ஆதரவை எதிர்பார்க்கிறேன். இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்தித்துக் கொள்கின்றேன். வணக்கம், நன்றி நண்பர்களே.